தபால் ஊழியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கையினால் நுவரெலியா தபால் நிலையத்தில் தபால் விநியோக சேவைகள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளன. எனினும் மூன்று அதிகாரிகள் மாத்திரம் முக்கிய கடமைகளில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். மன்னார் மாவட்டத்திலும் தபால் ஊழியர்கள் இன்று பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். இதனால் தபால் சேவைகளை பெற்றுக் கொள்வதில் மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கினர். நுவரெலியா மாவட்டத்தின் லிந்துலை, தலவாக்கலை, கொட்டகலை உள்ளிட்ட தபாலகங்கள் இயங்கிய போதிலும் தபால் விநியோகம் முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார்.
மாதம் முப்பது நாள் இங்கேயே தான் வேலை செய்கிறோம். இது எங்களோட வருமான பிரச்சனையாக இருக்குது. எங்களோட பிள்ளைகளையோ இந்த குடும்பத்தை கொண்டு போகிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. அதுக்கான உகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு அரசாங்கத்தை கேட்டுக்கிறோட.
அனுராதபுரத்தின் கம்பிரிகாஸ்வெவ மற்றும் அழுத்கம உள்ளிட்ட உபதபாலகங்களும் தொழிற்சங்க நடவடிக்கையால் வெறிச்சோடி காணப்பட்டன. இதனால் சேவைகளை பெற்றுக் கொள்வதில் மக்கள் சிரமத்தை எதிர்கொண்டனர். புத்தளம் மாவட்டத்தில் உள்ள பல தபால் நிலையங்களில் அலுவலக நடவடிக்கைகள் இடம்பெற்ற போதிலும் பல உப தபால் நிலையங்கள் மூடப்பட்டிருந்ததை அவதானிக்க முடிந்தது. தபால் ஊழியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கையினால் யாழ்ப்பாணம் தலைமை தபாலகத்தின் அலுவலக சேவைகள் மற்றும் தபால் விநியோகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தன.